காய்கறி மருத்துவம். நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள். வெண்பூசணி சத்துக்கள்: Vitamin A, vitamin C, potassium, calcium, folate, fibre, magnesium போன்ற எண்ணற்ற சத்துக்கள் பூசணிக்காயில் நிறைந்துள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் நம்முடைய உடலின் பல முக்கிய செயல்பாடுகளுக்கு உதவுகின்றன. பூசணிக்காய் செரிமானம், இரத்த சுத்திக்கும், இரத்த கசிவு நீங்கவும், வலிப்பு நோய் சீராகவும், உடலில் உள்ள நாடாப்புழுக்கள் வெளியேறவும், நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க பயன்படுகிறது. கத்திரிக்காய் சத்துக்கள்: போட்டோ நியூட்ரியன்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. Vitamin A, vitamin C, vitamin பியும் உள்ளது. இரும்புச்சத்து உள்ளது. கத்தரிக்காய் சிறுநீரகம். கத்தரிக்காய் குறைந்த கலோரியும் நிறைந்த சத்துக்களும் அடங்கியது. எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு ஏற்றது. வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீல்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல் முதலியவற்றை குணப்படுத்தும். கத்திரிக்காய் பிஞ்சாக சாப்பிடுவதே நல்லது. கொத்தரங்காயில் சத்துக்கள். கொத்தரங்காய் ஊட்டச்சத்துக்கள் அடர்த்தியாக கொண்ட காய். குறிப்பாக vitamin C, vitamin K, manganese ஆகிய சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. அதோடு டயட்டரி ஃபைபரும் வைட்டமின் ஏ, பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து ஆகியவையும் நிறைந்தது. கொத்தரங்காய் நரம்பு. கொத்தரங்காய் வலி நிவாரணியாகவும், கிருமி நாசினியாகவும், ஒவ்வாமை போக்கியாகவும், மூட்டி வலி குறைப்பானாகவும், கட்டிகளை கரைப்பானாகவும், புண்களை ஆற்றியாகவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மைகளை பெற்றுள்ளன. கொத்தரங்காயில் உள்ள சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க வல்லவன ஆகும்.
புடலங்காயில் சத்துக்கள்: Vitamin A, B, C, calcium, magnesium, phosphorus, carbohydrate, மினரல்கள், இரும்புச்சத்து, calcium, magnesium, iodine, potassium, manganese போன்றவைகள் நிறைந்த காய்கறிகள் தான். புடலங்காய் வாயு, மலச்சிக்கல் இருந்தாலும் கூட புடலங்காய் சாறு 2 ஸ்பூன் குடித்தாலே நிவாரணம் கிடைக்கும். இதனால் குடல் புண்களும் ஆறிவிடும். குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு புடலங்காயைப் போலவே புடலங்காயின் இலைகளும் மருந்தாகின்றன. நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்த காய் என்பதால் உடல் எடை குறைப்பதில் புடலங்காயின் பங்கு ஏராளம். அரசாணிக்காய் அல்லது பரங்கிக்காய். பரங்கிக்காயில் வைட்டமின்கள் B, C, B6, folate, niacin, pantothenic அமிலம், தாமிரம், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகிய சத்துக்கள் உண்டு. அரசாணிக்காய் தசை மண்டலம், சளி மற்றும் காய்ச்சலை போக்கவும் இது பெரிதும் உதவும். பரங்கிக்காய் உடம்புக்கு வலிமையும் சக்தியும் அளிக்க வல்லது. அயற்சி, பித்தம் நீக்கும், கபத்தை வெளியேற்றும், உடல் பருமனை குறைக்கும், மூலநோய், எரிச்சல், தாகம், வயிற்றுப் பொருமல் ஆகியவற்றை குணப்படுத்திவிடும். கோவைக்காய் சத்துக்கள்: இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் கோவக்காயில் நிறைந்துள்ளன. கோவைக்காயில் சபோனின், அல்கலாய்டுகள், ஸ்டெராய்டுகள், ஃப்ளேவோனாய்டுகள் மற்றும் கிளைகோசைடுகள் போன்றவை அதிகமாக உள்ளன. கோவக்காய் தோல் மண்டலம். கோவைக்காயை தினமும் நாம் அதிகம் அளவு உட்கொண்டு வர நம் உடலில் ஏற்படும் நோய்களான சோரியாசிஸ், படை, சிரங்கு, தேமல், முடி உதிர்வு, பொடுகு, பல் சார்ந்த பிரச்சனை, தொப்பை, சர்க்கரை நோய், சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை, சிறுநீரகத்தில் கல், கெட்ட கழிவுகள் ஆகிய அனைத்தையும் இந்த கோவைக்காய் குணமாக்குகிறது.
முருங்கைக்காய் சத்துகள். காய் மற்றும் இலைகள் வைட்டமின் சி மிகுதியாக கொண்டவை. முருங்கைக்காயில் உள்ள அதிக அளவு கால்சியம், ஜிங்க் சத்து, இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் போன்றவை எலும்புகளை வலிமையடைய உதவுகின்றன. முருங்கைக்காய் சுவாச மண்டலம். வாயு கோளாறு, பசியின்மை, ஆஸ்துமா பிரச்சனைகள், இருதய நோய், பித்த கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், கண் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் வாரத்திற்கு 3 நாட்கள் முருங்கைக்காயை பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் குணமாகும். பீர்க்கங்காய் சத்துக்கள். பீர்க்கங்காயில் vitamin A, vitamin B, vitamin C, நார்சத்து மற்றும் தாது உப்புக்கள் இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. பீர்க்கங்காய் நிணநீர் மண்டலம். மஞ்சள் காமாலை நோய்க்கு பீர்க்கங்காய் சாறு மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. தொற்று கிருமிகள் தாக்காமல் உடலை காத்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. சிறுநீர் கழிக்கும் போது உருவாகும் எரிச்சலை கட்டுப்படுத்தக்கூடியது. எடை குறைக்க முயற்சி செய்கிறவர்களுக்கு பீர்க்கங்காய் மிக அவசியம். நீர் சத்து அதிகம் என்பது முக்கிய காரணம். பீர்க்கங்காய் சேர்த்த உணவுகளை உண்ணும்போது நீண்ட நேரத்திற்கு பசி எடுப்பதில்லை. கொப்பரை தேங்காய் சத்துக்கள். கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து, செலீனியம், மாங்கனீஸ் சத்து போன்ற சத்துக்கள் மிகுதியான உள்ளன. கொப்பரை தேங்காய் எலும்பு மண்டலம். முற்றிய தேங்காய் ஆண்மையை பெருக்கெடுப்பதோடு அதில் உள்ள வைட்டமின் முதுமையை தாமதப்படுத்த உதவும். தைராய்டு சுரப்பியின் செயல்பாடுகளை ஊக்கப்படுத்துகிறது. எலுமிச்சை தோல் சத்துக்கள். எலுமிச்சை தோலில் வைட்டமின் சி மற்றும் A, calcium, magnesium, beta carotene போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளது. எலுமிச்சை தோல் நாளமில்லா சுரப்பி புற்றுநோய்க்கு சொல்லலாம் கெட் அவுட். இரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். கண்கள் ஆரோக்கியம் காக்கும். காயங்களை விரைவாக குணப்படுத்தும்.
வெண்டைக்காய் சத்துகள். வெண்டைக்காயில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, calcium, இரும்பு சத்துக்கள் உள்ளன. வெண்டைக்காய் நாளமில்லா சுரப்பி, மூளை, ஞாபக சக்தி, நீரிழிவு நோய், புற்றுநோய், நோய் எதிர்ப்பு சக்தி, வயிற்றில் அல்சர், கல்லீரலில் சிறுநீரகம், கொலஸ்ட்ரால், உடலின் எடை சீக்கிரமாக குறையும். வாழைக்காய் சத்துக்கள். வாழைக்காயில் வைட்டமின் ஏ அதிகம், பொட்டாசியம் சத்து, வாழைக்காய் அதிக நார் சத்து மற்றும் ஸ்டார்ச் சத்து இருக்கிறது. ட்ரிப்டோஃபான் என்ற அமினோ அமிலம், கால்சியம், மெக்னீசியம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. வாழைக்காய் இரத்த ஓட்ட மண்டலம், சிறுநீரகத்துக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. அத்தோடு இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. வாழைக்காயை வேக வைத்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து சாப்பிட்டால் செரிமான அமைப்பு சீராகிறது. பரிசீலனை. பழங்கள் குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் கிடைக்கும். நார் சத்து காய்கறிகளை குறைவு. தானியங்கள் அதிக உழைப்பு, செரிப்பதற்கு நேரம் எடுக்கும். வேக வைத்து சாப்பிட வேண்டும். கீரை பச்சையாக உண்பது இயலாது, சமைத்தால் சத்து போய்விடும். காய்கறிகள் ஒவ்வொரு காய்கறிகளிலும் நார்ச்சத்து வித்தியாசமானது, பச்சையாக உண்ணலாம். காய்கறிகள் சாப்பிடும் முறை. பச்சையாக உண்பது ஊட்டச்சத்து உடலுக்கு கிடைக்கும். சாறு பல் இல்லை, பச்சையாக பிடிக்கவில்லை. ஆவியில் வேக வைப்பது காய்கறியின் சத்து அளவு குறையும், பரவாயில்லை. வதக்குவது சுவையாக இருக்கும், பொரிப்பது சத்துக்கள் போய்விடும். காய்கறிகள் பற்றி தப்பாக செய்வது, புரிந்து கொள்வது, நடந்து கொள்வது தவறான கருத்து. நாம் செய்யக்கூடியதை பரிசீலனை செய்ய வேண்டும். பச்சையாக உண்பதை கடைபிடிக்க வேண்டும். நம் நாட்டு காய்கறிகள் எல்லா நாட்டினருக்கும் உண்ணக்கூடியதாக உள்ளது.